உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம்தமிழர்கட்சி தலைமையகத்திலிருந்து தற்போது ஒரு அறிக்கை ஒன்று வந்திருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம்தமிழர்கட்சி தலைமையிலேருந்து என்ன அறிக்கை வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவிலில் காவலாளியாக தற்காலிகமாக பணியாற்றி வந்த அஜித்குமார் அவர்களை திருப்புவனம் காவல்துறையினர் விசாரணைக்கு அழைத்து சென்று கொடூரமாக தாக்கியதில் உயிரிழந்தார். இப்படுகொலைக்கு நீதி வேண்டியும் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற கடந்த 4 ஆண்டுகளில் விசாரணையின் போது 24 பேர் மரணமடைந்துள்ளதை கண்டித்து நாம்தமிழர்கட்சி சார்பாக தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் வருகின்ற 3/7/2025 அன்று மாலை 4 மணிக்கு திருப்புவனம் சந்தை திடலில் அருகிலுள்ள மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது என்று நாம்தமிழர்கட்சி தலைமையகத்திலிருந்து ஒரு அறிக்கை ஒன்று வந்திருக்குங்க. மேலும் காவல்துறையினர் விசாரணையின் போது படுகொலை செய்யப்பட்ட திருப்புவனம் அஜித்குமார் மரணத்திற்கு நீதி வேண்டியும் தொடரும் காவல்துறை விசாரணை மரணங்களை கண்டித்தும் சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்கள் நடத்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் 3/7/2022 மாலை 4 மணிக்கு நடைபெறுங்க. இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சந்தை திடல் திருப்புவனம் அப்படின்னு போட்டு நாம்தமிழர்கட்சி தலைமையகத்திலிருந்து ஒரு அறிக்கை ஒன்று வந்திருக்குங்க. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மேற்குறிப்பிட்டுள்ள மாவட்டங்களை சேர்ந்த கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி பொறுப்பாளர்களும் அனைத்து பாசறையின் அனைத்து நிலை பொறுப்பாளரும் நாம் தமிழர் உறவுகளும் தவறாமல் பங்கேற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என்று நாம் தமிழர் கட்சி தலைமை அலுவலக செய்தி குறிப்பாக ஒரு வாயிலாக வந்திருக்குங்க. முக்கியமாக நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிவுறுத்தலின் பேரில் வருகின்ற 3/7/2020 அன்று மாலை திருப்புவனத்தில் நடக்க இருக்கும் ஆர்ப்பாட்டத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.